இப்போ வந்து சம்மர் சீசனை பார்த்தோம்னா நமக்கு எப்போவுமே பார்த்தோம்னா மாம்பழ சீசன் வரும், வாட்டர்மெலன் சீசன், வெள்ளரிக்காய், இந்த மாதிரி வரக்கூடிய சீசனல் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம். இப்போ பார்த்தோம்னா இப்போ நாம் இப்போ வந்து சென்னையில் பொறுத்தவரையிலும் இப்போ தான் மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சு வரப்போ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான் மக்கள் வந்து விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இது வந்து எர்லி ஸ்டேஜ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய காய்களாக வரும். அந்த காய்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெமி கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி வச்சு தான் பழுக்க வைக்கிறாங்க. ஸோ அப்படி பழுக்க வைக்கிறப்போ இந்த காய் வந்து வெம்பி போயிடும். வெம்பி போச்சுன்னா இருக்க இருக்கக்கூடிய ஒரிஜினலான மாம்பழத்தில் இருக்கக்கூடிய எந்த நியூட்ரிஷனும் நமக்கு கிடைக்காது. வெறும் சக்கையும் மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, இந்த கெமிக்கல் வந்து ஒழுங்காக வாஷ் பண்ணாமல் அப்படியே ஏதாவது கட் பண்ணி சாப்பிட்டுட்டோம்னா கண்டிப்பாக ஒவ்வாமை வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா அலர்ஜி, இம்மிடியட் அலர்ஜி வரும். நிறைய டயரியா போகும், நிறைய கண்கள் எரிச்சல், டயரியா, சிவியர் டயரியா, வாமிட்டிங்லாம் இருந்ததுன்னா உயிரிழப்பே ஏற்படும். இதில் இது நிறைய இப்போ இந்த சாப்பிட்றாங்க, கார்பைடில் கற்கள் யூஸ் பண்ணுறதே சாப்பிட்றாங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கேன்சர் வரக்கூடிய நோய் இருக்கும், நரம்பு தளர்ச்சி வரும். நரம்பு நார்மலாக இந்த இந்த கெமிக்கல் என்ன பண்ணுன்னா நியூரோடாக்சின்னு சொல்லுவோம். அது வந்து நரம்பு மண்டலத்தை போய் பாதிக்கும். அப்படி பண்ணுறப்போ நார்மலாக வந்து ஹீமோ ஹீமோக்ளோபின், ரத்தத்தில் உள்ள ஹீமோக்ளோபினும் பாதிக்கும். ஒவ்வொன்றும் பண்ணுறப்போ ஆக்சிஜன் சப்ளை டு the டிஷ்யூன்னு சொல்லுவோம், அதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி குறையிறப்போ எல்லாமே அந்த உடல் முழுக்க அது வந்து ஒவ்வொரு பகுதியாக இழக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் இந்த இந்த கார்பைட் கற்கள் வச்ச பட்க பழங்களை வந்து நம்ம சாப்பிடவே கூடாது. இப்போது உத இப்போ சென்னை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி பழங்கள் தான் பார்த்தீங்கன்னா கார்பைட் வச்சா இவ்வளோ சீக்கிரத்தில் பழுத்துருச்சு இந்த பழம். இந்த பழங்கள் ப இதுதான் நிறைய வந்து ஜூஸ் கடையிலலாம் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் இந்த மாதிரி க பழங்களை வந்து நாங்கள் வந்து வெளியே போகாமல் இங்கே ரொம்ப கண்காணிப்பாக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜூஸ் கடைக்கு போகாமல் அது க டம்பிங் யார்டுக்கு கொண்டு போகிறாங்களா என்னன்றது தான் எங்களோட மெயின் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பார்வை வந்து இவங்க மேலே ரொம்ப ஹெவியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி பழங்கள்ல இருந்து ஜூஸ் போடுறாங்க அப்படின்னா பண்ணவே வேண்டாம். ஜூஸ் கடைகளுக்கு போய் இப்போ ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நீங்களே மாம்பழம் எடுத்து கொடுங்க. எடுத்து கொடுத்து அதை கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக உங்கள் கண்ணுக்கு முன்னாடி போட்டு ஜூஸ் போட்டு குடிங்க. அவங்க ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தை எடுத்து போட்டு கொடுத்தாங்கன்னா அது வந்து குடிக்கிறதுக்கு வேணான்றது தான் என்னோடய அட்வைஸ்.
எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும் சார்? இப்போ செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழத்துக்கும் இயற்கையாக இருக்கக்கூடிய மாம்பழத்துக்கும் எப்படி ஐடென்டிஃபை?
இயற்கையாகவே பார்க்கலாம். கலர் எல்லா மாம்பழங்களும் பார்த்தோம்னா ஒரு ஒரு செட் ஆஃப் மாம்பழம் பார்த்தோம்னா எல்லாமே ஒரேடியாக கலர் வந்து எல்லோ கலரில் ப பழுத்திருக்கும். அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது ஸ்மெல். நல்லா அந்த எல்லோ கலர் பழத்தை எடுத்து ஸ்மெல் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஸ்மெல்லே இருக்காது மாம்பழம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாம்பழங்கள் இங்கே இருக்கே, உங்களுக்கு ஏதாவது ஸ்மெல் வருதா? எந்த ஸ்மெல்லுமே வராது, அந்த ஸ்மெல்லே இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப அந்த பேக்கெட் இதில் மேலே பட்டுதுன்னா இந்த மாதிரி இதாகிடும், கருப்பாயிடும். இந்த மாதிரி கருப்பு கலரில் எங்கேயாவது வெந்த மாதிரி இருக்குது, ஒரு ஒரு இடத்துல பேச்சஸாக இருக்கும், அது மாதிரி இருந்தாலும் மாம்பழம் அந்த மாதிரி மாம்பழம் வாங்கவே வேண்டாம். அடுத்தது வந்து கட் பண்ணுறப்போ கர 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 கரன்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெறும் காய் ஒரு காயை எடுத்து கட் பண்ணால் எப்படி ஒரு நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அதே மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தா பழம் வந்து பழமாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சப்புன்னு இருக்கும், ஒன்றுமே இருக்காது, பழமோட அந்த இனிப்பே இருக்காது, சுவையே இருக்காது. அதை வச்சு கூட நம்ம கண்டுபிடிக்கலாம் அது கார்பைட் வச்ச கற்கள்னு. ஸோ இந்த மாதிரி பல சில டிப்ஸ்லாம் நிறைய இருக்குது. இது வச்சுக்கலாம். வீட்டில் வாங்கிட்டு போனோன்னே ஒரு தண்ணி பக்கெட்டுக்குள்ளே போடுங்க. ஒரு சின்ன டிப்பு தான் இது. ஒரு பக்கெட்டுக்குள்ளே போடுங்க. இந்த ப இந்த கார்பைட் வச்ச கற்கள் வச்ச பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா மேலே ஃப்ளோட் ஆகும், மீதி நல்ல பழங்கள்லாம் உள்ளுக்கார போகும். அந்த மாதிரி பழங்களை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி கூட நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே.